இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் மட்டும்தான். முன்னாடி ஒரு சின்ன வறண்டா, ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், காமன் பாத்ரூம், ஒரு கிச்சன் வந்துடும். வீடு சின்ன வீடு தான். எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை சிம்மக்கலுக்கு பக்கத்தில் வரும். Main area. Bedroom மட்டும் டைல்ஸில் போட்டிருக்காங்க. சின்ன ஃபேமிலி தான் தங்க முடியும். ஒரு அட்டாச்சு பாத்ரூம் ஒன்று இருக்குது வெஸ்டர்ன் டாய்லெட்டோட. ஒத்தி அமௌண்ட் வந்து 5 லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2% வரும். இது காமனாக இந்தியன் வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று வந்துடும். 2 பாத்ரூம் இருக்குது. வெஸ்டர்ன் ஒன்று இருக்குது, இந்தியன் ஒன்று இருக்குது. 5 லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இடம் வந்து சிம்மக்கல்லில் இருக்குது.